ஓம் விக்னேஸ்வராய நமக. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது january matha rasi palan பார்ப்போம் வாருங்கள். எனதருமை கடகராசி நேயர்களே, ஐயா இந்த மாதமே நம்மளுக்கு சிறப்புடைய மாதமாக அமையும் என்பது உண்மை. என்ன சுவாமி, ஏற்கனவே கடினமான சூழ்நிலை வந்துருக்கு, அதெல்லாம் இனிமேல் கிடையாதுங்க. நம்ம ராசிநாதன் எல்லா சுற்றுலையும் நம்மளுக்கு குரு பகவானோடையும் டச் பண்ணுறார், சனி பகவானை டச் பண்ணுறார், செவ்வாய் பகவானை டச் பண்ணுறார். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு ஐந்தாம் அதிபதி செல்கின்றார். இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்காத ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து விலகக்கூடிய காலமாக இந்த இந்த மாதம் அமையும். உண்மையாக சொல்லுவோம் சாமி, ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் செல்வது, ஆறாம் இடத்து அதிபதியே நேராக அவர் வீட்டில் அமர்வதும் ஐந்தாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து வீட்டில் அமர்வதும் பெரிய நன்மை. பத்தாம் இடத்து இது வரைக்கும் தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள், கடகராசிக்காரருக்கு மொத்த பேருக்கும் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுக்கு ஜனவரி ஃபஸ்ட்டுங்க, பெஸ்ட்டுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரே வார்த்தை. முதல்ல இதை எடுத்து சொன்னால் தான் அவன் புத்துணர்ச்சியே பெற முடியும். மனுஷன் வந்து சொல்லக்கூடிய வார்த்தையில் தான் இருக்குது, எதிரி சொல்லக்கூடிய வார்த்தையில் தான் இருக்குது. மனிதன் வாழ்வதும் வீழ்வதும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த எண்ணங்களையே குறிப்பிடும். முதல்ல மாதமே நம்மளுக்கு நல்லதாக இருக்குது. குருவின் பார்வை பெறுவதே பெரிய ஒரு சுபத்துவம் தானே சுவாமி. ஆறாம் அதிபதி பெற்றால் தொழில் வளம் மேம்படும், கண்டிப்பாக சொல்கிறோம். அந்த இடத்தில் பரிவர்த்தனை யோகம் பெறுவதே ஒரு சுபத்துவம் தான். ஐந்தாம் இடம் இது வரைக்கும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்காதவர்கள் அனைவருக்குமே சொல்கிறேன், கிடைச்சி கடகராசிகார் மொத்த பேருக்குமே லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதம் ஃபுல்லாக செவ்வாய் பகவான் அங்கே தான் இருப்பார் ஐயா. ஐந்தாம் அதிபதி கிடைச்சா என்ன சுவாமி, அவருக்கு குருவின் பார்வை பாக்கிய பார்வை கிடைக்குது. சுக்கிர பகவானும் அவர் இருபது தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு இடம் பெயர்ந்து அந்த ஆறாம் இடத்துக்கு செல்கின்றார். நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு சென்று ஃபுல் பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றனர். அதாவது சுக்கிர பகவானும் சேர்ந்து சென்று போது இன்னும் தொழிலில் நம்ம இது வரைக்கும் கடன் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். அந்த கடன்களை தீர்க்கக்கூடிய பாக்கியமாக இந்த மாதம் அமையும். ஐயா இது வரைக்கும் நாம் லோன் போட்டோம், எதுவும் கிடைக்கல, கடன் வாங்கக்கூடிய பாக்கியம். ஐயா கடனும் ஒரு வரவு தான், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதிலிருந்து நாம் மீட்டெடுக்கிறோம் அல்லவா, அந்த பிரச்சனையை ரொம்ப நாளாக கேட்டிருந்தோம், அது கிடைக்கல, இப்போ அது ஒளிரக்கூடிய காலமாக வந்து அமைகின்றது. ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் டிரான்ஸ்லேட் ஆகிறார் யார்? சூரிய பகவான் டிரான்ஸ்லேட் ஆகிறாரு. ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு சென்று புதனும் சேர்ந்து டிரான்ஸ்லேட் ஆகும்போது நேரடி பார்வை உங்கள் மீது, நம்ம ராசியின் மீது முழுவதும் விழப்போகிறது ஐயா. பதினஞ்சு தேதி ஃபுல் ஃப்ரெஷ்னஸ் நம்ம.
ஒரு தொந்தரவும் கிடையாது நம்மளுக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இனிமேல் எவ்வளோ கொடுத்தாலும் டஃப் டீம் கொடுத்தா கூட சரி, இனிமேல் தைரியமாக நிற்க போகிறோம். சூரியனுடைய பார்வை பெற்றாலே ஒருவருக்கு எல்லா விதமான சக்தியிலும் கிடைத்துவிடும். நேராக பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் கொஞ்சம் அப்படியே லைட்டாக இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நாம் நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை தான் பெஸ்ட் லைஃப். வெற்றி வேண்டுமா போட்டு பாறையா எதிர் நீச்சல் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதம் வெற்றி போட்டு விடைபெறக்கூடிய மாதமாக தான் இருக்கும் நம்மளுக்கு. ஒரு பதினஞ்சு நாளாக நம்மளுக்கு பதினஞ்சு நாள் அப்படியே கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்திருக்கும். அந்த பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஒரு வெற்றி கிடைக்கும் பாரு, நம்மளை கண்டாவே அஞ்சும். அதாவது இருளை கண்டு சூரியன் ஒளி வரும்பொழுதும் அந்த ரூ ரூமில் இருக்கிற ஒளிச்செல்லாம் வருது பாருங்க, அந்த மாதிரி முகம் மாறக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். பெஸ்ட்டுங்க. இது வரைக்கும் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்க்கும் சாமி, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நம்மளுக்கு முதல் மாதமே வெற்றி தரக்கூடிய மாதமாக தான் அமையப் போகிறது. கிரகங்கள் சனி பகவான் மட்டும்தான் சஞ்சலம் தரக்கூடிய இடத்துல இருக்காரு கனி, மற்றபடி எல்லா கிரகங்களும் நன்மை தரக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. கேது பகவான் மூன்றாம் இடத்தில் முயற்சி வென்று சொல்லக்கூடிய இடத்துல நல்ல பாக்கியம் பெற்று காணப்படுகிறார். கன்னி கேது மிகவும் சிறப்பு. அவர் ஒருவர் போதும் உங்களுக்கு இந்த ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவரே ஒருத்தர் செஞ்சிருவார். ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் வீற்றிருக்கார். தந்தையின் உடல்நலத்தில் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தாயாரிடம் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். அவங்களுக்கும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அவங்களையும் கவனிக்கணும். ஏன்னா இந்த மாதம் அந்த மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வேறு மற்றபடிலாம் எந்த ஒரு பிரச்சனைகளும் நம்மளுக்கு இடர்கள் வரவே வராது சாமி. இந்த மாதமே வெற்றி தரக்கூடிய மாதம் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ப்ளக்ஸ் மைண்டு தான். இன்றைக்கி பாசிட்டிவ் எனர்ஜியோடு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நாம் குறிப்பிடுறோம். அதாவது இறைவனுக்கிட்ட நம்ம வேண்டிக்கணும், என்ன கிடைக்கணுமோ அதுதான் கொடுப்பான். இனிமேல் அந்த தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஐயா, தொழிலில் புதிய மாற்றம் கண்டிப்பாக தேன் கண்டிப்பாக டெஃபினெட்லியே உண்டு. புதிய மாற்றம், புதிய தொழில் தொடங்கிறதுக்கு இது ஒரு புதிய காலம் கண்டிப்பாக உண்டு ஐயா. ஏற்கனவே பண்ணிங்கிற ஐயா பிஸ்னஸ், நான் எப்படி ஐயா விட்டுட்டு வெளியே வர்றதுக்கு அதே எண்ணமாகவே இருக்குதுன்னா அந்த பிஸ்னஸோடு இருந்து அடிஷ்னல் பிஸ்னஸ் பண்ணுங்க. ஏன்னா திடீர்னு வருமானம் கட்டாயிடுச்சுன்னா அந்த நிமித்தத்தை நம்மளால் குடும்ப சுமையும் தூக்க முடியாது. நடுத்தர மக்களாகட்டும் உயர்ந்த நிலையில் இருக்கணுங்களும் சரி, நாம் என்ன செய்து கொண்டு இருக்கணுமோ அடுத்த பிஸ்னஸ் அடுத்து அதிலிருந்தே தான் பண்ணணும். அப்போ தான் நாம் அதிலிருந்து தாவ முடியும். இந்த நிலைமை நம்மளுக்கு இந்த ஒரு மாதம் ஒரு புடிப்பு தரக்கூடிய மாதமாக அமையும். பெஸ்ட்டுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டு. இது வரைக்கும் நம்மளுக்கு மனதளவில் இருந்து வந்த தொய்வு நிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றோடு போகட்டும், ஒழிஞ்சு போகட்டும். ஒரே வார்த்தை சொல்லலாம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நன்மை தரக்கூடிய மாதமாக தான் அமையப்போகுது. சுகம் என்று சொல்லக்கூடிய உடல் உபாதைகள் ஏற்பட்டிருந்த வந்த கடகராசிக்கார மொத்த பேருக்கும் மருத்துவம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பின் மூலியமாக அவங்க மருந்தியல் எடுத்துக்கொண்டாங்கன்னா அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
என்னால் உறுதியாக சொல்ல முடியும் சாமி. இந்த மாதம் ஒரு வெளிச்சம் தரக்கூடிய மாதமாக ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் தாங்க சுவாமி அப்படி இருக்கும். பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் முழு ஒளியை பெறப்போகிறீர்கள். சூரியனுடைய பார்வை நேரடியாக சந்திரன் வீட்டில் விழுவது ஒரு பெரிய ஒளி. மனிதன் வாழக்கூடிய நாட்களில் எவ்வளவு என்ன சொல்லுங்களா தொய்வான நிலைமை இருந்தாலும் சூரிய பகவான் காலையில் புறப்புறத்தில் நம்மளுக்கு அஞ்சு முப்பதுக்கு சூரிய நமஸ்காரம் செய்கிறோமில்லை, வெளியே வருது இல்லவா, அப்போவே உடனே புத்துணர்ச்சி தூங்கி கொண்டு இருக்கிறோம். ஆனால் சூரியன் உதித்து விட்டால் எழுந்து ஓடின்னு இருக்கோம், ஐயோ சூரியன் வந்துடுச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நினைக்கிறோமே. அந்த மாதிரி ஒரு ஒளி நம்மளுக்கு கிடைக்க போகிறது. அந்த ஒளி கிடைச்சாவே போதும், இந்த ஆண்டு தேவைக்கானது மொத்தமே நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஒன் பாயிண்ட் ரீசார்ஜ் இது நம்மளுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்குது, டாப் அப் போடுற மாதிரி இது. அறுநூற்றி அறுபத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டேன்னா எண்பத்தி நாலு நாள் கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி இது ஒரு ரீசார்ஜ் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் பூர்வ புண்ணியம் பாக்கியம் வலுக்குதுங்க. குருவோட வீட்டில் தான் அவர் என்ன வீட்டில் அமர்றாரோ அந்த பாக்கியத்தை கொடுப்பார். அவரும் குருவோட வீட்டில் அமர்ந்திருந்து நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். மற்ற கிரகங்கள் குரு பகவான் சற்று சஞ்சலங்கள் தந்தாலும் இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய மாதம், தொழிலில் சிறிதளவு மாற்றம் செய்து ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய மாதம், உடலில் இருந்து வந்த தொய்வு நிலை மாறி, அதாவது விவசாயம் செய்து கொண்டிருக்கும் கடகராசிகார் மொத்த பேருக்குமே சொல்கிறேன், இந்த மாதம் போட்டால் முதைக்கும். அதாவது நெல் போட்டால் நெல் முளைக்கும், சொல் போட்டால் சொல் முளைக்கும் சொல்கிறோம் இல்லை, அந்த நெல் போட்டால் முதைக்கக்கூடிய காலமாக, விதை விதைத்தால் முளைக்கின்ற காலமாக அமையப்போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுமில்ல, தங்கமே தங்கம் அப்படின்ற மாதிரி அது நம்மளுக்கு கண்டிப்பாக உறுதியாக அமையும். இது உண்மையாக கடகராசிக்கு பொருந்தும் சாமி. ஏன்னா சூரிய பகவான் அங்கே செல்லும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குறார். நேராக சந்திரனோட வீட்டை பார்க்குறாரு. சந்திரன் என்பது மூலிகை குறிக்கும், விவசாயத்தை குறிக்கும், மழையை குறிக்கும், எல்லாத்தையும் குறிக்கும். அப்படின்னா கடகராசி பொறுத்த வரைக்கும் உலகம் என்பது வேறல்ல, சந்திரன் வேறல்ல, எல்லாமே ஒன்று தான். சூரியன் சந்திரன் தாய் தந்தரை என்று தான் குறிப்போம். அவருடைய வீட்டை பார்க்கும்போதே நம்மளுக்கு எல்லா விதமான புத்துணர்ச்சி பெறக்கூடிய மாதமாக அமையும். சூப்பருங்க. நம்ம பயப்படணும் அவசியமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு இந்த பொங்கல்லாம் வருது, அதில் எல்லாருக்கும் நல்ல விதமான காலங்கள் நம்மளுக்கு தொடங்கி கொண்டு புத்துணர்ச்சி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் முழுவதும் காணப்படும் என்பது உண்மை. இதுவரைக்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபடாது இருந்து வந்த அனைத்து கடகராசிகாரெல்லாம் புதிய முயற்சி ஏற்பட்டு இடமாற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் சூரிய நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும் என்பது உண்மை. மேலும் நன்றி, வணக்கம்.